இதுதான் குமிழ் தேக்கு மரம். இது ஒரு மரம் மட்டும் இருக்குது வீட்டில். அதாவது அந்த குமிழ் தேக்கில் இது ஒன்று இருக்குது. அதோட பூவை பார்த்தீங்களா, அழகாக எல்லோ கலரில் சூப்பராக பூத்துருக்கும். நிறைய பூ இருக்குது. இந்த ஒரு மரம்தான் குமிழ் தேக்கு. ஒரு 20 வருஷம் மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன் வச்சு. இது ஒரு மரம்தான் இருக்குது வீட்டில், குமிழ் தேக்கு. அதோட பூவெல்லாம் கீழே உதிர்ந்து கிடக்கு பாருங்க. எல்லாம் அதோட பூ தான். இதோ இது அந்த குமிழ் தேக்கு, அந்த மரத்தில் உள்ள பூவு தான். எல்லாமே அந்த பூ தான். நிறைய பூ உதிர்ந்துருக்கு. Super super.